Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.3ல ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். 90 அடி உயரமுள்ள கட்டிடத்தின் மேலிருந்து ஒளி ஊடுருவும் கண்ணாடி சுவர் கொண்ட ஒரு மின் தூக்கியானது கீழ் நோக்கி வருகிறது. கட்டிடத்தின் உச்சியில் மின் தூக்கி இருக்கும்போது பூந்தோட்டத்தில் உள்ள ஒரு நீரூற்றின் இறக்க கோணம் 60 டிகிரி ஆகும். 2 நிமிடம் கழித்து அதன் இறக்க கோணம் 30 டிகிரியாக குறைகிறது. மின் தூக்கியின் நுழைவு வாயிலிருந்து நீரூற்று 30√3 அடி தொலைவில் உள்ளது எனில் மின் தூக்கி கீழே வரும் வேகத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு வேகம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா தெரியும். வேகம் ஈக்குவல் டு தூரம் பை காலம். ஸோ இதை பயன்படுத்தி தான் நம்ம இந்த கணக்கில் ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். இங்கே வந்து நமக்கு ஒரு கட்டிடம் இருக்குது. அந்த கட்டிடம் இப்படி இருக்கிறதாக எடுத்துக்கலாம். கட்டிடத்துக்கு பக்கத்தில் ஒரு நீரூற்று இருக்குது. இந்த நீரூற்றை இந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு லிஃப்டில் இருந்து பார்க்குறாங்க. அந்த லிஃப்டானது முதல்ல கட்டிடத்தின் உச்சியில் இருக்கு. உச்சியில் இருக்கும்போது இந்த நீரூற்றை இறக்க கோணம் 60 டிகிரியில் பார்க்குறாங்க. ஸோ இறக்க கோணம்னு சொல்லும்போது பார்வை கோடு ஐ சைட்ல இருந்து எவ்வளவு டிகிரி இறக்க கோணம்ங்கிறத நம்ம குறிக்கணும். ஸோ 60 டிகிரின்னு சொல்லும்போது இந்த ரெண்டு கோடுகளும் இணை கோடுகள், இது குறுக்கு வெட்டி. ஸோ ஒன்று விட்ட கோணமான இதுவும் 60 டிகிரியாக இருக்கும். அடுத்து இந்த லிஃப்டானது கீழே பார்த்து மூவ் ஆகுது. 2 நிமிடம் டிராவல் பண்ணும்போது நமக்கு அந்த லிஃப்டானது இங்கே வருது. இந்த இடத்துல இருக்கும்போது அதே நீரூற்றை என்ன இறக்க கோணத்தில் பார்க்குறாங்க அப்படின்னா 30 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்குறாங்க. ஸோ பார்வை கோடு முதல்ல வரைஞ்சிக்கிறோம், அதிலிருந்து இறக்க கோணத்தை குறிக்கிறோம். அது வந்து 30 டிகிரி. ஸோ இந்த கோணமானது 30 டிகிரியாக இருந்தால் குறுக்கு வெட்டி ஏற்படுத்தக்கூடிய ஒன்று விட்ட கோணமான இந்த கோணமும் 30 டிகிரியாக இருக்கும். நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா இந்த லிஃப்டானது எவ்வளவு வேகத்தில் இறங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த கட்டிடத்தின் உயரம் நமக்கு கொடுத்துட்டாங்க 90 அடி. இந்த நீரூற்றானது கட்டிடத்திலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கு அப்படின்னா 30√3 அடியில இருக்குது. எல்லாமே நமக்கு அடியில கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கேட்டிருக்கிறது இந்த லிஃப்டானது எவ்வளவு வேகத்தில் டிராவல் பண்ணுதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இங்க அமையக்கூடிய முக்கோணங்களுக்கு பெயரிடுறோம். இது ஏ, இது பி, இது சி, இது டி ஆக எடுத்துக்கிறோம். ஒன்று ஒன்று என்னன்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம். நம்ம வரைஞ்சிருக்கிற படத்திலிருந்து அனைத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். ஏசி அப்படிங்கிறது நமக்கான கட்டிடம். அந்த கட்டிடத்தின் உயரம் 90 அடின்னு சொல்லி கணக்கிலேயே கொடுத்திருந்தாங்க. டி அப்படிங்கிறது பூந்தோட்டத்தில் உள்ள நீரூற்று. இந்த நீரூற்றானது கட்டிடத்திலிருந்து 30√3 அடி தூரத்தில் இருக்குன்னு சொல்லி நமக்கு கொடுத்திருந்தாங்க.
இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ரெண்டு செங்கோண முக்கோணங்கள்ல இந்த சிறிய செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா BCDல நமக்கு BCயின் அளவு தெரியாது. ஸோ நம்ம BCயின் அளவை X அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஸோ இதை X ஆக எடுத்தோம் அப்படின்னா, BCயின் அளவை X ஆக எடுத்தோம் அப்படின்னா ACயின் அளவு நமக்கு ஏற்கனவே தெரியும் 90 அடி. ஸோ ABயின் அளவானது என்னவாக இருக்கும்? இந்த மொத்தமான 90லிருந்து இந்த எக்ஸை கழித்தோம்னா அதுதான் நமக்கு ABயின் அளவாக இருக்கும். ஸோ இது 90 மைனஸ் எக்ஸ் ஆக இருக்கும். ஸோ இப்போ ரெண்டு முக்கோணங்களுக்கும் இருக்கக்கூடிய கோணங்களுக்கு நம்ம tan விகிதம் எடுக்கிறோம். இங்க நமக்கு கணக்குல லிஃப்ட் ஆனது கட்டிடத்தின் உச்சியிலிருந்து இந்த ஏபிங்கிற தொலைவை கடக்கிறதுக்கான நேரம் வந்து கொடுத்துட்டாங்க 2 நிமிடம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தொலைவை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா தொலைவு மற்றும் இந்த காலத்தை பயன்படுத்தி அதனுடைய வேகத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம முக்கோணம் BCDல இருக்கக்கூடிய 30 டிகிரிக்கு tan விகிதம் எடுக்க போறோம். ஸோ முக்கோணம் BCDயில் tan 30 degree equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். ஸோ BC by CD. BCக்கு நமக்கு எக்ஸ்ன்னு சொல்லி பெயரிட்டிருக்கிறோம். சிடிக்கு மதிப்பு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க 30 √3. Tan 30 டிகிரிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் 1 பை √3. ஸோ நமக்கு தேவையானது எக்ஸின் மதிப்பு. ஸோ இந்த 30 √3 அந்த சைடு பெருக்கற் பலனில் எடுத்துட்டு போகிறோம். வகுத்தல்ல இருக்கக்கூடிய 30 √3 அந்த சைடு பெருக்கற் பலனில் போகுது. ஸோ 30 √3 வகுத்தல்ல √3 equal to x. So √3 √3 cancel ஆயிடும். நமக்கு எக்ஸின் மதிப்பானது 30 மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. 30 அடி. ஏன்னா நமக்கு அனைத்து அளவுகளுமே அடியில தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ 30 அடி. ஸோ எக்ஸின் மதிப்பானது நமக்கு 30 அடின்னு சொல்லி கிடைச்சிருச்சு. ஸோ ஏபியின் மதிப்பை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் ஆனது பிசியின் மதிப்பு, பிசி ஈக்குவல் டு 30 அடி. நமக்கு ஏசியின் மதிப்பு தெரியும், ஏசி ஈக்குவல் டு 90 அடி. So AB equal to AC minus இந்த ஏசியிலிருந்து இந்த பிசியை கழிச்சோம்னா ஏபியின் மதிப்பு நமக்கு கிடைச்சிரும். ஸோ ஏசி மைனஸ் பிசி, ஏசியிலிருந்து பிசியின் மதிப்பை கழிக்கிறோம். ஸோ ஏசியின் மதிப்பு 90 மைனஸ் இந்த பிசியின் மதிப்பான 30. ஸோ ஏபி ஈக்குவல் டு 60 அடி அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ ஏபியின் மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இது 60 அடி. இந்த லிஃப்டானது எவ்வளவு தொலைவு கடந்திருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அது டிராவல் பண்ணதுக்கான நேரமும் நமக்கு தெரியும். ஸோ வேகம் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். வேகம் ஈக்குவல் டு தூரம் பை காலம், தொலைவு பை காலம். ஸோ தொலைவு எவ்வளவுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், 60 அடி பை எவ்வளவு நேரம் அப்படின்னா 2 நிமிடம். ஸோ 2 60ஐயும் வகுக்கிறோம். ஸோ 30. ஸோ வேகம் வந்து நமக்கு அடியில் கிடைச்சிருக்குது 30 அடி பை நிமிடம். இதை வந்து நம்ம வினாடிக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இந்த 30 60ஆல் வகுக்கணும். 60ஆல் வகுத்தோம் அப்படின்னு சொன்னால் அடி பை வினாடியில் நமக்கு கிடைக்கும். ஸோ 1/2, அதாவது 0.5 அடி பை வினாடி அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. நமக்கு அந்த மின் தூக்கி செல்லக்கூடிய வேகம் தான் கேட்டிருந்தாங்க. அந்த வேகத்தை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு கணக்கில் ஒரு கட்டிடம் கொடுத்துருக்குறாங்க. அந்த கட்டிடத்தில் ஒரு லிஃப்ட், அதாவது மின் தூக்கி இருக்குது. மின் தூக்கியானது கட்டிடத்தின் உச்சியில் இருக்கும்போது அந்த கட்டிடத்துக்கு அருகில் உள்ள பூந்தோட்டத்தில் இருக்கக்கூடிய நீரூற்ற 60 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்குறாங்க. 2 நிமிடம் கழித்து அந்த லிஃப்டானது கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணினதுக்கு அப்புறமாக அங்கே இருந்து இந்த நீரூற்றை பார்க்கும்போது 30 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்குறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த கட்டிடத்தின் உயரம் வந்து 90 அடின்னு கொடுத்துட்டாங்க. கட்டிடத்திலிருந்து அந்த நீரூற்று இருக்கக்கூடிய தொலைவும் கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு இங்கே அமையக்கூடிய ரெண்டு செங்கோண முக்கோணங்களில் இருக்கக்கூடிய ரெண்டு கோணங்களுக்கும் டேன் விகிதம் எடுக்கிறது மூலமாக இந்த எக்ஸின் மதிப்பை முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸின் மதிப்பு கிடைக்கும் போது இந்த ஏபியின் அளவை நம்ம இந்த 90லிருந்து கழித்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த ஏபியின் அளவு, அதாவது இந்த தொலைவையும் இந்த காலமும் தெரியும் போது இந்த லிஃப்ட், அதாவது மின் தூக்கி போகக்கூடிய வேகம் வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வேகம் ஈக்குவல் டு தூரம் பை காலம்ங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி ஏபியின் அளவை 60 அடின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த 60 அடியையும் அது பயணம் பண்ண காலம் வந்து 2 நிமிடம்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ தூரம் மற்றும் காலத்தை பயன்படுத்தி நம்ம வேகத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு.